Welcome to Nila's Kitchen. இப்போ நான் மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு பண்ண போகிறேன். மொச்சக்கொட்டையை நேற்று நைட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வேக போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் போட்டு எடுத்துக்கிறேன். தேங்காய் ஒரு மூடி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் ஒரு மூணு, வெள்ளைப்பூண்டு தட்டி தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். உரித்து வச்சுருக்கேன் வெள்ளைப்பூண்டு கொஞ்சம். புளி எலுமிச்சம்பழ அளவு, கருவேப்பிலை, தக்காளி பெருசாக ரெண்டு. அவ்வளோதான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு விசில் குக்கரில் மொச்சக்கொட்டையை வேக போட்டாச்சு. ரெண்டு விசில் வந்துருச்சு, நல்லா வெந்திருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். புளி கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேங்காயில் சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு அரைச்சி எடுத்து வச்சாச்சு. சாம்பார் தூள் வந்து நான் ரெண்டுக்குமே அதே பொடி தான் போடுவேன். ஒரு ஆறு ஸ்பூன் போல் குழம்புல போட போகிறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, வடகம், சீரகம், வெந்தயம். ஃப்ரெஷ்ஷாக தாளிக்கிறதுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, சீரகம், வெந்தயம். இது காஞ்ச வடகம், வாசமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதை தாளிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். தாளிச்சுக்கலாம். கடுகு உளுத்தம்பருப்பு, சீரக, வெந்தயம், வடகம் எல்லாம் ஒரே நேரத்தில். ஓவர் ஹீட் ஆச்சுன்னா அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஹீட்டை கூட்டிக்கலாம். தாளித்தா நல்லா சட சடன்னு வெடித்த பிறகு தான் நம்ம வெள்ளை பூண்டு தட்டினதை போடணும். வெள்ளை பூண்டை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், கருவேப்பிலை அதெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின பிறகு வெள்ளை பூண்டையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. விளக்கெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். வயிறு வலிக்காமல் இருக்கும் புளிக்குழம்பு சாப்பிட்றதுனால, வாசமாகவும் இருக்கும். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். வதக்கினோடனே புளியை ஊற்றலாம். இப்போ கரைச்சி வச்சுருக்க புளியை ஊற்றிக்கலாம். தேங்காய் சோம்பு அரைச்சதை இதில் கலந்துக்கலாம். தேங்காய் அரைப்படுறதுக்காக அதில் ரெண்டு ஸ்பூன் போட்டு அரைச்சிருக்கேன். மீதி தூளை குழம்புல ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நம்ம உப்பு போட்டுக்கலாம். பார்த்துட்டு அப்புறம் வேணும்னா போட்டுக்கோங்க.
அவ்வளோதான், அது நல்லா கொதிக்கட்டும். மொச்சக்கொட்டை நல்லா வெந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா மெதுவாக வெந்துருச்சு. இப்போ நல்லா கொதித்த உடனேயும் அந்த குழம்புல இதை நம்ம கொட்டிக்கலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதித்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டு இறக்கி வச்சிடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு. பாத்திரத்தில் எடுத்து ஊற்றிடலாம்.
அவ்வளோதாங்க, எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ சர்வ் பண்ணலாம்.
வாழைப்பூ கூட்டு, பீன்ஸ் வறுவல், கேரளா பப்படம், மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு. டேஸ்டியான மொச்சக்கொட்டை புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.